இது வந்து பூசணிக்காயோட இலைங்க. அதாவது நீங்கள் ஒயிட் பம்கின் இலை இருந்தாலும், ஒயிட் பூசணிக்காயோட இலை இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை ஸ்வீட் பம்கினோட இலை இருந்தாலும் பரவாயில்ல, அதை குருத்து இந்த இலையெல்லாம் வந்து நம்ம கூட்டு செய்யலாம், கடையில் செய்யலாம், பொரியல் செய்யலாம், அப்படி பல விதமான ரெசிபிகள் செய்யலாம். ரொம்ப நல்லதில் கூட ஹெல்த்தியும் நிறையவே இருக்குது. ஓகேங்களா? ஏற்கனவே வந்து பூசணிக்காய் வீடியோ வந்து 2-3 வீடியோ போட்டிருக்கோம். அந்த குருத்தை வந்து ஒரு பிரட்டல் வீடியோலாம் போட்டிருக்கோம். இன்றைக்கி வந்து வெறும் இலை மடம், குருத்துலாம் கிடையாது, வெறும் இலை மடம் தான் இருக்குது. இந்த இலையை வந்து நல்லா க்ளீனாக கழுவிட்டு அப்படியே பொடி பொடியாக கட் பண்ணிட்டு ஒரு பிரட்டல் தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம் பார்க்கலாம். இது வந்து ஸ்வீட் பம்கினோட இலை இது. ஓகேங்களா? நீங்கள் ஒயிட் பம்கினோட இலை இருந்தாலும் ஓகே தான். வெள்ளை பூசணிக்காய் இலை இல்லை ஸ்வீட் பூசணியோட இலை இருந்தாலும் ஓகே தான். இந்த இலையை வந்து பெஸ்ட் வந்துட்டு இந்த இலை முன்னாடி உள்ள இலை குருத்து அப்படி எல்லாத்தையும் வந்து நீங்கள் பெஸ்ட் வந்துட்டு க்ளீனாக கழுவிடணும். கழுவிட்டு பொடி பொடியாக கட் பண்ணிடணும். கட் பண்ணி மாமலாக நம்ம கீரை எப்படி எல்லா கீரைங்களும் எப்படி பிரட்டுறோம் அதே மாதிரியே பிரட்டலாம் நீங்கள். ஆனால் சூப்பராக இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும், பெனிஃபிட்ஸ் நிறையவே இருக்குது. ஓகேங்களா? பாருங்கள், இது வந்து இவ்வளோ இவ்வளோ இலை இருக்குது. பாருங்கள், இவ்வளோ இலை இருக்குது. இது எல்லாத்தையுமே வந்து க்ளீனாக கழுவிட்டு ஒரு ரெசிபி செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம் பார்க்கலாம். ஓகேங்களா? இது நல்லா கழுவிடலாம். கழுவிட்டு பொடியாக கட் பண்ணிட்டு ஒரு ரெசிபி செஞ்சிடலாம். ஓகேங்களா? இது வந்து மருத்துவம் நிறைய இருக்குங்க. அதனால் இந்த இலையை வந்து அடிக்கடி சாப்பிடலாம். இப்போ எங்கள் ஊர்லேருந்து வீடியோ பார்க்குற யாராவது நினைப்பாங்க, நம்ம ஊரில் இவ்வளோ பூசணி இலை இருக்குது, இவ்வளோ பூசணி கொடி இருக்குது, நம்ம ஒரு நாள் இதை செய்யலையே அப்படின்னு நினைப்பாங்க. நீங்கள் செய்யணும்னு நினைக்கிறவங்க இந்த இலை குருத்தெல்லாம் வந்து கட் பண்ணிட்டு நீங்கள் தாராளமாக செய்யலாம். ஓகே, பிரட்டல், கடையில், கீரை போலவும் கடையலாம், பொரியல், கூட்டு, பல விதமான ரெசிபி செய்யலாங்க. ஓகேங்களா?
பூசணி இலை வந்து நல்லா க்ளீனாக கழுவி இருக்கும். இந்த இலையை பொடியாக கட் பண்ணிவிட்டு இப்போ ஒரு பொரியல் செஞ்சிடலாம். ஓகேங்களா? தலையை வந்து கும்பலாக பிடிச்சிங்க, க்ளீனாக கட் பண்ணிடுங்க. இந்த ஸ்வீட் பம்கினோட இலை தான் இது. ஒயிட் பம்கின் இலை இருந்தால் கூட பரவாயில்ல. அந்த குருத்து அந்த இலை சாக இலையெல்லாம் தாராளமாக வந்து ரெசிபிகள் செய்யலாம். கட் பண்ணியாச்சு. இன்னும் கொஞ்சம் சிறுசாகணும்னா மறுபடியும் எல்லாம் ஒன்றா சேர்த்துட்டு மறுபடியும் கட் பண்ணிடலாம். இதை கட் பண்ணதை க்ளீனாக எடுத்து வச்சிடலாம். அதே போல் எல்லா இலையும் கட் பண்ணிடலாங்க. ஓகேங்களா? அப்புறம் அந்த பூசணி இலையை வந்து க்ளீனாக கழுவிட்டு கட் பண்ணிட்டோம். இது வந்து ஒரு பிரட்டல் தான் செய்ய போகிறோம். இதுக்காக தேவையான பொருள் பாருங்கள். தேங்காய் அரை மூடி துருவி வச்சுருக்கேன். தேவையான உப்பு, பச்சை மிளகா, நீங்கள் காஞ்ச மிளகா போட்டாலும் போடலாம், பச்சை மிளகா போட போகிறேன். கடுகு கலப்பு, இடித்த பூண்டு, கருவேப்பிலை, வெங்காயம், இவ்வளோ தாங்க. மற்றபடி அந்த மசாலாம் சேர்க்கல. இப்போ எண்ணெய் காஞ்சிச்சு, கடுகு போட்டுடலாம். கொஞ்சம் நல்லா பொரியட்டும். பாருங்க, பச்சை மிளகா போட்டுடலாம். பச்சை மிளகா தூரமாக இருங்க. அடுத்து பூண்டு, வெங்காயம் போட்டுடலாம். நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம் இதை. வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆகணும். தேங்காய் உப்பு இப்பயே போட்டுடலாம். வந்து பொன் நேரமாக வந்து க்ளீனாக வந்து வதங்கி வரணும். அதுக்கப்புறம் நம்ம பூசணி இலையோட சேர்த்துக்கலாம். இப்போ அந்த வெங்காயம் வந்து நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இந்த டைமில் இந்த பூசணிக்காய் இலையை போட்டுடலாம். இலையை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிங்க. இலையை போட்டாச்சு. ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிடலாம். இந்த தண்ணி ட்ரை ஆகிறதுக்கும் இந்த கீரை வந்து பூசணி இலை வந்து ஃப்ரை ஆகிறதுக்கும் கரெக்டாக இருக்கும். நல்லா கலக்கி விட்டு நல்லா ஃப்ரை ஆகட்டும். இது கருவேப்பிலை போட்டுடலாம். நல்லா ஒரு கலக்கிங்க. இந்த தண்ணி ட்ரை ஆகிடுச்சின்னா வெந்துடும். உடனே இந்த லாஸ்ட்டாக தேங்காயை போட்டு ஒரு கலக்கிட்டு அப்படியே வந்து பூசணி இலையை இறக்கிடலாம். இங்கே வந்து வேர்க்கடலை கூட வறுத்துட்டு அந்த தோலை எடுத்துகிட்டு கொரகொரப்பாக அரைச்சி போட்டாலும் நல்லா டேஸ்ட் சூப்பராக அருமையாக இருக்கும். ஏற்கனவே ஒரு மாதிரி செஞ்சுருக்கேன். நான் இந்த முறை தேங்காய் மட்டும் தான் போடுறேன். நீ வேர்க்கடலை வேணுன்னா வறுத்துட்டு அதை தோலை எடுத்துகிட்டு இடிச்சிட்டு கொரகொரப்பாக இடிச்சிட்டோ இல்லை அரைச்சிட்டோ போட்டு கலக்கினா இன்னும் டேஸ்ட் சூப்பரான டேஸ்ட்டில் இருக்குங்க. இது இந்த தண்ணி ட்ரை ஆகட்டும். நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. லாஸ்ட்டில் பார்த்திங்கன்னா தேங்காய் துருவல் போட்டுடலாம். போட்டு நல்லா கலக்கலாம். இப்போ நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. ஒரு பவுல் மாற்றிட்டு அப்படியே சாப்பிட்றலாம். சூப்பர் டேஸ்ட்டில் பூசணிக்காய் இலை சூப்பராக வந்து பிரட்டியிருக்கும். ஓகேங்களா?
அவ்வளோதாங்க, சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். உப்பு காரம் எல்லாமே கரெக்டான முறையில் போட்டிருக்கோம். இந்த பூசணி இலை குருத்து நீங்கள் இதை போல் செஞ்சு பாருங்கள். ஆஹா இது தெரியா போச்சு அப்படின்னு யாரும் சொல்கிறாதீங்க. ஏன்னா இது எல்லா ஊர்லேயும் வந்து இந்த பூசணிக்காய் வந்து காய் தான் எடுப்பாங்க. இந்த துளிரையும் இலையும் எடுக்க மாட்டாங்க, அப்படியே தான் வேஸ்ட்டாக தான் போகும். இதே போல் வந்து அந்த பூசணி குருத்து அடுத்தது இலையை வந்து க்ளீனாக நீங்கள் எடுத்துகிட்டு கழுவிட்டு இதே போல் ஒரு பிரட்டல் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டு அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். நான் வந்து தேங்காய் போட்டிருக்கேன் லாஸ்ட்டில். நீங்கள் வேர்க்கடலை போட்டாலும் அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். ஓகேங்களா? ஓகே பஸ், இதே போல் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்டில் எப்படி இருக்குன்றது அவசியம் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த நல்ல வீடியோ சந்திக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ வந்து புதுசாக என்ன பார்த்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுத்துங்க. நண்பர்களுக்கு ஒரு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். ஓகே பஸ், ஸ்வீட் பம்கினோட இலை சூப்பரான டேஸ்ட்டில் ரெடி பண்ணிட்டோம். ஓகேங்களா?
ஒயிட் பம்கின் இலையை வந்து சாப்பிட்டு பார்த்தலாம் எப்படி இருக்குன்னு. ஓகேங்களா? பூசணிக்காயோட இலை இவ்வளோ டேஸ்ட்டாக நான் நினச்சே பார்க்கல. சில இடத்துல வந்து இது பூசணி இலைலாம் செய்வாங்கன்னு யாருக்கும் தெரியாது. தெரியாதவங்க பூசணி குருத்தியும் இலையும் வந்து இதே போல் செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி கமெண்டில் கண்டிப்பாக வாசியம் சொல்கிறீங்க. Okay bus.